அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. நவம்பர் ஒண்ணுக்கு பிறகு உன் தலைவிதி முழுமையாக மாறப்போகிறது. துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இத்தனை காலங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டாங்க. சொல்லப்போனா வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த செய்யணும், எந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடி போகணும், எதை செஞ்சா வாழ்க்கை நல்லபடியா இருக்கும் அப்படின்ற எந்த ஒரு அடிப்படையான விஷயங்களும் தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய வாழ்க்கையில யாருக்கும் துரோகம் செஞ்சு தன்னை உயர்த்திக்கணும், யாரையும் வீழ்த்திட்டு தன்னை உயர்த்திக்கணும்னு நினைச்சது கிடையாது. இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்றாலே மனசுல உள்ள ரொம்ப நல்லவங்க. இவங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், இவங்களுக்காக நம்ம இன்னைக்கு ஒரு பதிவை போட போகிறோம். சரி, இந்த துலாம் ரோடைய வாசை எப்படி இருக்க போகுது, என்ன நடக்க போகுது என்பதை பற்றி இந்த ஒரு முழு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை நவம்பர் ஒண்ணுக்கு அப்புறம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த துலாம் ராசியில் இது நாள் வரைக்கும் நிறைய சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா அன்பு காமிச்சிருக்கக்கூடிய, அதாவது துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சில நபர்கள் மீது முழுமையான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. ஆனா இவங்க என்னதான் அவங்க மேல அன்பையும் பாசத்தையும் வச்சாலும் இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில மற்றவங்க யாரும் இவங்களுக்கு அன்பை கொடுக்க மாட்டாங்க. எல்லோரும் சொல்லுவாங்க, நீ என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு. ஆனா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மட்டும் இவங்க என்ன செய்யலையோ அதுதான் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க செய்யறது திருப்பி இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இவங்களும் மாறி மாறி முயற்சி பண்ணுவாங்க. இவங்க முயற்சி பண்ணாத நாட்கள் கிடையாது. வாழ்க்கையில நான் ஒரு இடத்துக்கு போய் தான் ஆகணும் சாமி, என்னாலெல்லாம் என்னுடைய வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டே எல்லாம் வாழ முடியாது. நான் பணத்தை சேர்த்து வைக்கணும், என் குடும்பத்தை நான் கொஞ்சம் உயர்த்து காட்டணும், என்னோட எல்லாரும் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும், என்னாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நான் இருக்கணும் சாமி, அதுக்காக நான் முயற்சி பண்ணுவேன். நான் என் உயிரே போனாலும் பரவாயில்ல சாமி, என்னுடைய முயற்சி நான் நீடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நான் முடியாதுன்னு நின்றுட்டுனா என்னுடைய வாழ்க்கையில நான் எதுக்கு சாமி, என் குடும்பத்துக்காரங்க நான் உழைச்சே ஆகணும் சாமின்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் விடாப்படியாக வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இந்த துலாம் ராசி நினைச்சபடி எல்லா விஷயமும் நடந்துருமா? இங்க இருக்கக்கூடிய நூறு சதவீதத்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் அவங்க நினைக்கக்கூடிய விஷயம் நடக்கு. மிச்சப்படி எல்லாருக்குமே இவங்க என்ன நினைக்கலையோ அதுதான் நடக்கு. அது போலதான் இந்த துலாம் ராசியிலும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வருகின்ற காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குதுங்க. இத்தனை காலங்கள் கஷ்டப்பட்டாங்க, ஆனா இனியும் இந்த துலாம் ராசி கஷ்டப்பட போறது கிடையாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை மாற மாற்றம் அடைய போகுது.
இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லை, குடும்பத்துல நல்லா மகிழ்ச்சியா வாழணும் மட்டும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு நம்பியிருப்பாங்க, ஒருத்தரை ரொம்ப அன்பா வச்சு பாசம் வச்சு ரொம்ப நம்பியிருப்பாங்க. அது நண்பர்களா இருக்கலாம், அல்ல காதலா கூட இருக்கலாம். இவங்க உயிருக்கு உயிரா அவங்க அவங்க மேல பாசம் வச்சு காதல் வச்சு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த நம்பிக்கை எல்லாத்துக்கும் துரோகம் வைக்கிற விதமா எல்லாத்தையுமே உடைச்சிட்டு மனசை கிழிச்சு தன்னுடைய இதயத்தை பிரிச்சு எடுக்கிற விதமா நம்பிக்கை வச்சு அந்த ஒருத்தர் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. சாமி, நான் ரொம்ப நம்பினேன் சாமி, இவங்க மேல நான் ரொம்ப பாசம் வச்சேன் சாமி, என் உயிரையே இவங்க தான் நினைச்சேன் சாமி. ஆனா இவங்க என்ன ஒரு நாள் கூட இவங்களுடைய அன்புக்காக இவங்க என்னை பார்க்கல, என்னை வெறும் பொருளாகவும் பொருட்டாகவும் தான் பார்த்துருக்காங்க. நான் இல்லைன்னா அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்க இல்லைன்னா என்னால இருக்க முடியாதே அப்படின்றது அவங்களுக்கு தெரியலையே சாமி. நான் என்னதான் பண்றது? நான் நல்லவங்களுக்கு நல்லது தானே பண்ணேன், ஏன் கெடுதல் எனக்கு செஞ்சாலும் அவங்க மேல நான் கோபம் இல்லாம நல்லது தானே நினைச்சேன். அப்படி இருந்தும் ஏன் சாமி நான் இவ்வளவு துன்பத்தைப்படுறேன்? துலாம் ராசியில பிறந்தது குத்தமா? என் வாழ்க்கையே வெறுத்துருச்சு சாமி, உயிர் மட்டும்தான் இருக்கு, மற்றபடி எல்லா பக்கமும் நான் துன்பத்தையே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இத்தனை கால கஷ்டங்கள்ல எனக்கு ஏன் கொடுக்கணும்? நான் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படணும்? இது என்னோட தப்பா, இல்ல என்ன படைச்ச அந்த கடவுளோட தப்பா? நான் முந்தைய பாவங்கள்ல பாவம் செஞ்சுட்டாங்கன்னா தெரியலையே சாமி, இது எல்லாத்துக்கும் தீர்வு கிடையாதா அப்படின்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் எங்ககிட்ட தான் இருக்காங்க. உங்களுக்கு ஏங்க நான் நவம்பர் ஒன்னாம் தேதி வாழ்க்கை மாறும்னு சொன்னேன்? அதற்கு முக்கியமான காரணம் இருக்கு. துலாம் ராசினுடைய வாழ்க்கை நவம்பர் ஒண்ணுல எங்க மாறும் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். அந்த குழப்பத்துக்கான தீர்வை நான் இந்த ஒரு பதிவுல உங்களுக்கு சொல்றேன். நவம்பர் ஒண்ணு, ஆனா இதை நீங்க செஞ்சே ஆகணும். இதை செய்யாவிட்டா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நாம சொல்லக்கூடிய அனைத்து விஷயமும் நடக்காது, கொஞ்சம் வேணா மாற்றம் ஏற்படும். ஆனா இது ஒன்னாம் தேதி நவம்பர்ல செஞ்சுட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வகையான துன்பங்களுக்கான தீர்வுங்கிறது இதுல இருந்து கிடைக்கும். அதனால குழப்பம் அடைய வேண்டாம். நீங்க தாராளமா முழுமையான மனசோட நீங்க நாளைய தினத்தில் ஒரு நாள், அதாவது பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சரியா நவம்பர் ஒன்னாம் தேதி, அந்த நாள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காம உங்களுடைய வீட்டு நிலை வாசல்ல கட்டி விடுங்க போதும். நவம்பர் ஒன்னாம் தேதி கட்டினா போதுமா சாமின்னா தாராளமா போதுங்க. நவம்பர் ஒன்னாம் தேதி காலையிலேருந்து இரவுக்குள்ள நீங்க எப்பனாலும் இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து கட்டணும். ஆனா கட்டிடணும், அதுதான் முக்கியமானது. அப்படி என்ன சாமி கட்டணும் அதை நான் சொல்றேன். சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது வருகின்ற காலங்களை பார்த்துட்டு என்ன கட்டணும்ன்றதை பார்ப்போமா? துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில வெகு நாட்களா ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அது வேலையா இருக்கலாம், அல்லது ஒரு பொருளா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒன்றா இருக்கலாம். ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு கிடைக்க போகுது அல்லது நீங்க நினைச்சபடியா அது நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசியில நிறைய நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா, கிடைக்குமா கிடைக்காதுன்னு. அந்த விஷயம் உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையாகவே கிடைச்சிடும். இது நாள் வரைக்கும் இதை நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, இது நம்மளுடைய வாழ்க்கையில கிடைக்குமா, நிச்சயமா வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ கிடைக்க போகுதுங்க. எதிர்காலத்தில் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் பெறக்கூடியதாகவும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைய போகுது இந்த துலாம் ராசியில. உங்களுடைய வாழ்க்கையில வேலைகள்ல உங்களுக்கு பிடித்த வேலை எதுவோ அது கிடைக்கும். அது அரசாங்க உத்தியோகமா இருக்கலாம், இல்லை பிரைவேட் ஜாப்பா இருக்கலாம். எதுவோ உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாள் ஆசை இருக்குதோ அது நிச்சயம் கட்டாயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த துலாம் ராசிக்காருடைய வாழ்க்கையில உங்களுடைய தொழில் லாபகரமாக இல்லாமல் இருந்திருக்கலாம், போட்டிகள் அதிகமாக இருந்திருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் சண்டை சச்சரவுகள் என்பது அதிகமாக இருந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கம் ஏற்படும். அங்க வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களிடமோ இல்லை உங்களுடைய தொழிலாளர்களிடமோ பார்த்தீங்கன்னா நெருக்கம் ரொம்ப ஏற்படும். இனிமே வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல லாபத்தை நீங்க உங்களுடைய தொழிலில் பார்க்க முடியும். இந்த துலாம் ராசியினுடைய இன்னொரு ஒரு சிறப்பு விஷயங்க, இவங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கணவன் மனைவிக்கு இடையிலான நெருக்கம் என்பது அதிகம் உண்டாகி குழந்தை பாக்கியம் கூட அவர்களுக்கு பெற முடியும். இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை முழுமையான மாற்றத்தை பார்க்க போகுதுங்க. இத்தனை காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்க்காததை விட இந்த நேர காலங்கள் வரும்போது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பெரிய பெரிய அளவிலான நன்மைகள் என்பது நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னா அதற்கு என்னங்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துலாம் ராசிக்காரர்கள் வருகின்ற நவம்பர் ஒன்னாம் தேதி இரவு முடிவதற்குள், அதாவது அன்னைக்கு ராத்திரி முடிவதற்குள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அந்த குலதெய்வ கோயில் இருக்கக்கூடிய காலடி மண்ணை நீங்க எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டணும். ஏங்க நவம்பர் ஒன்னாம் தேதி கட்டணும்? மற்ற நாட்கள் கட்டினா ஆகாதா? தாராளமாக கட்டலாம், தவறு கிடையாது. ஆனா நவம்பர் ஒண்ணுங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். என்ன நாள் தெரியுமில்லங்க? அமாவாசை. இந்த அமாவாசை என்பது வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களை கூட தீர்த்து வச்சு. எதுக்குங்க அந்த அளவுக்கு சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதத்தினுடைய தொடக்கத்துல வரக்கூடிய அமாவாசைங்க. இப்படிப்பட்ட ஒரு அமாவாசை என்பது மிகவும் சிறப்பான நாளாக தான் இருக்கும். அதனால நீங்க முழுமையான மனசுடனே இந்த நவம்பர் ஒன்னாம் தேதி வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு கா ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலை கெட்டி விட்டாலே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பத்தையும், இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இது நீக்கிரும். ஒரு காலடி மண்ணை இட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு நீங்க கெட்டினா மட்டும் போதுங்க. உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்துது என்பதை உங்களுடைய கண்களால நீங்களே பார்க்க முடியும். அதனால குழப்பம் அடைய வேண்டாம், செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டாம். இது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, முழுமையான மனசுல ஆசைகள் இருக்குன்னா இதை மட்டும் நீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் செஞ்சு பாருங்க. கட்டாயம் சொல்றேங்க, துலாம் ராசினுடைய ஜென்ம ஜென்மத்துல இருக்கக்கூடிய பாவங்களை கூட இது நீக்கி பாவ புண்ணியத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க இந்த அமாவாசை நாள்ல பெறுறீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில பித்திருக்களுடைய சாபம் இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பிக்கக்கூடியதாகவே மாற்றிவிடும். அதனால நீங்க குழப்பம் அடைய வேண்டாம். செய்யலாமா, செஞ்சா நல்லது நடக்குமான்ற யோசனைகள் எல்லாம் வேண்டாம். முழுமையான மனசோட நம்பிக்கையோட நீங்க செஞ்சீங்க அப்படின்ற போது நிச்சயம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் மட்டுமே நிகழும். அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும், நன்மைகள் நடக்கும். நம்புங்கள். முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாற்றுவதற்கு இது எளிமையான பரிகாரமாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை செய்து வாருங்கள். நவம்பர் ஒண்ணுக்கு பிறகு நீங்க ஆசைப்பட்டபடி உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.